சார், கள்ளக்குறிச்சியோட பிரச்சனை இப்ப வரைக்குமே முடியல. கள்ளக்குறிச்சியில வந்து திமுக என்ன செய்தது? திமுக த அவர் அவங்க திமுக அரசு அவங்களோட வேலையை சரியா செய்ததா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
ஏற்கனவே முதலமைச்சர் வந்து முதல் அவர் சூளுரையை என்ன சொன்னார்?
மதுவிலக்கு.
ஆ மது வந்து வந்து போதையை வந்து ஒழிக்கணும், அது பெரிய சவாலாக இருக்குன்னு சொன்னவர். இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் வந்து க கிட்டத்தட்ட ஒரு மூன்றாண்டு காலம் ஆட்சி முடிவடை அடையக்கூடிய சூழ்நிலை வந்து ஒருத்தர் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து அந்த பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்காருன்னு சொன்னால் அங்கே அரசு துறை மட்டும் செயல் இழந்து போகலை. நான் சொல்கிறது கேட்டால் உங்களுக்கு வந்து நீங்கள் உடன்படிக்கை, அதான் கேட்டால் நீங்கள் உடன்பட்டீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. இந்த கள்ளச்சாராயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்டட் பாடி எல்லாரும் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது அப்படிலாம் நான் சொல்லலை. ஆனால் உங்களுக்கு தெரியாமல் நடந்ததுன்னு மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து அன்ஃபிட், அங்கே சட்டமன்ற உறுப்பினர் அன்ஃபிட்.
சார், அந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப பணக்காரவங்க கைக்கெல்லாம் போய் கிடைக்கல, ஒரு எளிமையான.
சரி பாருங்க, நான் சொல்ல பாருங்க, நான் வந்து பாருங்க, எனக்கு பாருங்க, நான் இப்போ நானே ஒரு பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் நீங்களே இருக்கிறீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த பகுதி கம்ப்ளீட்டாக மொத்தமாக உங்களுடைய வந்து கவனத்தில் உங்களுடைய உங்களுடைய கண்காணிப்பில் இருக்கும், இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, அழுத்தம்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. பவர், அங்க யாரோட பவர், யாரோட கண்ட்ரோல் இருக்கு, அதனால பயப்படுறாங்க மக்கள். நார்மல் மக்கள் பயப்பட தானே சார் செய்வாங்க.
நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் வந்து ஒருத்தருக்கு வந்து அங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்கன்னு நடவடிக்கை, அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் நீங்கள் பாருங்கம்மா, மனசாட்சியோட பாருங்க, யோசிச்சு பாருங்க, அவங்கெல்லாம் வந்து எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க, தோற்றத்தை பாருங்க.
அடிமையாதான் சார்.
அடிமை இல்லை, ஒரு ஏழ்மையாக இருக்குது. ஏழ்மை தெரியுதா இல்லையா? இது வந்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது வந்து மாவட்ட அளவில் இருக்கிற அந்த கட்சி நிர்வாகி, நான் வந்து திமுக மட்டுமே சொல்லலை, சர்வ கட்சியும் அங்கே இருக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் தெரியாமலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எத்தனை கட்சி போய் வந்து அந்த கட்சியோட அந்த நிர்வாகிகள் போயிட்டு புகார் கொடுத்துருக்காங்க காவல் நிலையத்தில், இங்கே கள்ளச்சாராயம் காசுறாங்கன்னா. அப்போ இங்கே எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது, ஆளுங்கட்சிக்கு மட்டும் கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கள்ளக்குறிச்சியோட பிரச்சனை இப்ப வரைக்குமே முடியல. கள்ளக்குறிச்சியில வந்து திமுக என்ன செய்தது? திமுக த அவர் அவங்க திமுக அரசு அவங்களோட வேலையை சரியா செய்ததா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
வேலையை செஞ்சதுன்னா வந்து இப்போ இந்த மரணங்களுக்கு பிறகு, கள்ளச்சாராய மரணங்களுக்கு பிறகு வேலை செஞ்சுருக்காங்கன்னா செஞ்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க வேலை செஞ்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி மரணங்களே நடந்திருக்காது. ஒரு அரசு ஒரு அரசு வந்து அதனுடைய கடமையை வந்து கரெக்டாக செய்யணும்.
சரி சார், இன்னொரு விஷயம்
இப்போ வந்து கள்ளச்சாராயத்தை ஆமாம் செய்யலை தான்.
செய்யலைன்னு சொல்றீங்களா?
ஏற்கனவே முதலமைச்சர் வந்து முதல் அவர் சூளுரையை என்ன சொன்னார்?
மது விலக்கு
ஆ மது வந்து வந்து போதையை வந்து ஒழிக்கணும், அது பெரிய சவாலாக இருக்குன்னு சொன்னவர்.
ஒழிக்கணும்.
இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் வந்து க கிட்டத்தட்ட ஒரு மூன்றாண்டு காலம் ஆட்சி முடிவடை அடையக்கூடிய சூழ்நிலை வந்து ஒருத்தர் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து அந்த பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்காருன்னு சொன்னால் அங்கே அரசு துறை மட்டும் செயல் இழந்து போகலை.
ஒட்டுமொத்தமாக வந்து அங்கே இருக்கிற வந்து கட்சி நிர்வாகத்தில் வந்து அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த உள்ளாட்சி அமைப்புகள், சட்டமன்ற உறுப்பினர், எலெக்டட் பாடி எல்லாருமே அங்கே வந்து செயல் இழந்து போயிருக்காங்கல்ல. நீங்கள் வந்து நான் வந்து மாவட்ட ஆட்சியரை நான் மாற்றிட்டேன்
சார், மாத்த தான் செஞ்சிருக்காங்க சார், அவரை இடம் மாற்றம் தான் செஞ்சிருக்காங்க. இவ்வளோ உயிரிழப்பு நடந்திருக்கு.
இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நான் என்ன சொன்னேன், இதுவே வந்து எதுக்குன்னு கேட்குறேன். ஒன்று பண்ணால் நீங்கள் முதல்ல இருந்து நீங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர்னு நீங்கள் ஆரம்பிங்க. இப்போ ரொம்ப நாளாக இந்த கருப்பாடுகள் தப்பிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்கள் இவங்களுடைய வேலை என்ன? சட்டமன்ற உறுப்பினருடைய வேலை என்ன?
ஒண்ணு என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு சார்.
தொகுதி மேம்பாடு இருங்க, தொகுதி மேம்பாடு இருங்க, தொகுதி மேம்பாடு சம்பந்தமா தொகுதி மேம்பாடுனா அந்த பகுதியில் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறதே தெரியலன்னு சொல்லுவார் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்.
மாவட்ட ஆட்சியரை வந்துட்டு இடம் தான் மாத்தி இருக்கிறாங்க. இவ்வளவு உயிர்கள் போயிருக்கு, அவர் ஏன் இடம் மாத்துறோம்? அவர் அந்த வேலை விட்டு தூக்கலாம்ல சார், ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்ல
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை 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 இருங்க இருங்க நான் சொல்கிறேன் கேளுங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து என்ன சொல்ற அந்த அந்த ஐஏஎஸ் போஸ்ட் இருக்கு, அந்த மாவட்ட ஆட்சியர்ன்ற அந்த பொறுப்புல இருந்து இதை ஒரு காரணம் காட்டி மாற்றுறதேன்றதே ஒரு ஒரு வகையான ஒரு ஒழுங்கு நடவடிக்கை தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அதை தாண்டி என்னன்னு கேட்டால் வந்து ஒரு எஸ்பி லெவலில் வந்து நீங்கள் சொல்கிறது அப்படி கூட நடவடிக்கை எடுக்க முடியும். ஒரு காத்திருப்போர் பட்டியல் கூட கொண்டு போக முடியும்.
சார். அது ஸ்ட்ராங்கான பனிஷ்மெண்ட் இருந்தா தானே இதுக்கப்புறம் இது நடக்காது
ஆனால் இருங்க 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 அதுக்கு அதுக்கு ஒரு பின்னணி காரணங்கள் இருக்கலாம். அவருடைய பின்னணி வந்து யாருன்றதெல்லாம் பார்த்து கூட நடவடிக்கை வந்து தவிர்த்துக்கலாம். ஒரு டிரான்ஸ்ஃபர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட ஆட்சியர் லெவலுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதே ஒரு ஒரு ஐபிஎஸ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். என்னை கேட்டால் நான் கேட்டேன்னா அரசு துறை அதிகாரிகள் மீது மட்டுமே நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்ற நான் அது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க இதை
சார். ஒரு விஷயம் அந்த ஊர்ல நடந்துட்டு இருக்கு, அந்த ஊர்ல இருக்க அங்க இருக்க போலீஸ்க்கெல்லாம் தெரியாம இந்த விஷயம் நடக்க வாய்ப்பே இல்லை. முப்பத்தஞ்சு வருஷம் ஒருத்தவர் கள்ளச்சாராயம் அங்க காய்ச்சி இது பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுல போய் ஹோம் டெலிவரி வரைக்கும் நடக்குது, ஐம்பது ரூபாய்க்கு தான் அது கிடைக்குது. இப்ப எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் சார், ஹெல்மெட் போடாம ரோட்ல போறோம், விடுவாங்களா சார்? ரோட்ல போ டெய்லி போயிட்டு வரோம், நம்மள விடுவாங்களா?
இல்லை இல்லை இங்கே இருங்க இருங்க நான் வந்து இதை சொன்னால் நீங்கள் வந்து காவல்துறைக்கு இல்லை அரசு ஊழியர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா நீங்கள் சொல்லாதீங்க.
கண்டிப்பா
அப்படிதான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நான் ஒரு விஷயம் நல்லா எடுத்துங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதை தாண்டி பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு கீழே அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் கீழே வந்து ஒரு ஊராட்சி மன்றமோ நகராட்சி மன்றத்துக்கு வந்து தலைவர், அதை தாண்டி வந்து வார்டு கவுன்சிலர். ஸோ இவங்க வந்து ஒரு நான்கு பேர் வந்து அங்கே இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த நான்கு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தையும் சரி இல்லை வருவாய்த்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டைரக்ஷன் பண்ண முடியும். இப்போ இதில் வந்து நான் அவங்களை வந்து கைவிட்டே வாங்கலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் வந்து ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் வந்து அவர் வந்து லஞ்சம் வாங்கலைன்னா நான் சொல்லலை. ஆனால் அங்கே இருக்கிற ஒரு எஸ்பி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு கண்காணிப்பில் வச்சுருந்துருக்கணும். இப்படியான நடவடிக்கையை வந்து ஒரு ஒரு கள்ளச்சாராயம் இந்த பகுதியில் காசுறாங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நாலேஜ் கொண்டு வந்துடும் நிச்சயமாக வந்து ஒரு டிஎஸ்பி இருங்க இருங்க ஒரு ஒரு மா ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரோ இல்லை துணை கண்காணிப்பாளர்களுக்கு நிச்சயமாக அவங்க நாலேஜ் கொண்டு வந்துடணும்.
சார். ஒரு திருட கண்டிப்பா சார்.
ஆனால் இது வந்து நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, நீங்கள் நடவடிக்கை எடுத்தது தப்புன்னு நாங்கள் சொல்லவே இல்லை, யாரும் சொல்லவே இல்லை. அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தீங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இவங்களை எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா இயக்கக்கூடிய இடத்துல யார் இருக்கிறாங்க? இப்போ ஒரு மாவட்ட இப்போ நீங்கள் போனீங்கன்னா இருங்க நீங்கள் இருங்க நீங்கள் போனீங்கன்னா ஒரு மாவட்ட ஆட்சியரை நீங்கள் உடனே சந்திக்க முடியாது.
சார் நீங்க சொல்றது சரிதான் சார்.
அதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டி இருக்கு. நீங்க காரணங்கள் சொல்லாம மாவட்ட ஆட்சியரை வந்து நீங்க எளிதில் சந்திக்க முடியாது சந்திக்க முடியாது. ஆனால் ஒரு மாவட்ட அந்த மாவட்ட செயலாளர், அதாவது ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளர் அல்லது சட்டமன்ற உறுப்பினர், அதை தாண்டி நாடாளுமன்ற உறுப்பினர், இல்லை ஒன்றிய கவுன்சிலர், ஒன்றிய பிரதிநிதி, ஏதோ இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, மாவட்ட பிரதிநிதி இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து போனாங்கன்னா வந்து ஒரு மாவட்ட ஆட்சியரை எளிதில் சந்திக்க முடியும்.
சார், நீங்க சொல்றதெல்லாம் ஓகே சார், நீங்க எனக்கு புரிய வைக்கிறீங்க, புரியுது
அப்போ இருங்க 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 நான் இருங்க இருங்க நீங்க அப்படி இருக்கும்போது கிட்டனா இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா முப்பத்தஞ்சு வருஷமா ஒருத்தர் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்கன்னா நீங்க வந்து
சார். மக்கள் ரீதியா ஒரு கொஸ்டின் கேக்குறேன். ஒரு சந்து, ஒரு ஏரியால இருக்கும் சார், ஒரு சந்துல இருக்கும். இந்த சந்துக்குள்ள எவன் திருடன், எவன் நல்லவன், எவன் கெட்டவன் அங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும்.
நான் தான் சொல்றேன்,
முப்பத்தஞ்சு வருஷமா ஒரு இடத்துல ஒருத்தவன் கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்கான், அவனை எப்படி சார் தெரியாம போகும்?
இருங்க இருங்க, அதனால தான் கேட்கிறேன், இருங்க, அதுதான் இல்ல அதுதான் இல்ல இல்ல நான் சொன்ன போலீஸுக்கு தெரியாதுன்னு சொல்ல, போலீஸுக்கு தெரிஞ்சிருந்தே விட்டிருந்தால் கூட இவங்களுடைய அழுத்தங்கள் இருக்கலாம்ல, அரசியல் தலைவர்கள் அரசியல் கட்சியோட நிர்வாகிகளுடைய அழுத்தம் கூட காரணமாக கூட விட்டுருக்கலாம்ல.
போலீஸுக்கு எப்படி சார் தெரியாம போகும்?
ஒரு நீங்க நீங்க நினைச்சிருங்க, ஒரு இன்ஸ்பெக்டருக்கு வந்து பவர் இருக்கு நிஜமா, அவர் வந்து ஒருத்தர் வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு அவர் பவர் அதிகாரம் இருக்கு.
சார். ஒரு விஷயம் காணா போனாலே இவன் தான் எடுத்திருப்பான்னு கரெக்டா சொல்லிருவாங்க சார்.
இருங்க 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 நான் இருங்க நான் இருங்க நான் சொல்றேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பல அழுத்தங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் கேட்குறேன், முப்ப இவரை வந்து அரெஸ்ட் பண்ணாமே இருக்கலாம், முப்பத்தஞ்சு வழக்குகள் இருக்குதா சொல்றாங்க.
ஆமா ஆமா
என்ன அப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அங்கே தொடர்ந்து ஒரு அழுத்தங்கள் இருக்குதுன்னு சொன்னா அந்த பகுதியில் வந்து யார்கிட்ட இருந்து அழுத்தம் வரும்?
கண்டிப்பா.
இப்போ ஒரு லிமிட் இருக்கு எல்லாத்துக்குமே. இப்போ வந்து அந்த பகுதியில் சார்ந்த ஒரு அரசியல்வாதிகள், அதாவது மாவட்ட செயலாளரோ அல்லது வந்து சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை வந்து நாடாளுமன்ற உறுப்பினரோ இல்லை ஒன்றிய, இவங்களுடைய அழுத்தம் இல்லாமல் அவங்க வந்து இல்லை அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்காக நான் அவங்க தான் கூட இருந்து காய்ச்சினாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் அவங்களுக்கெல்லாம் தெரியும்னு சொல்ல வரேன். இப்போ கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா தொடர்பு, இப்போ நான் சொன்னேன் எனக்கு வந்து இந்த மா இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறதை வந்து எனக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு கூட அவங்க சொல்லலாம்.
அப்ப அங்க இருக்கிற எல்லாருமே கூட்டுதான் சொல்றீங்க
ஆனால் தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? ரெண்டுத்துக்கு வித்தியாசம் வேற இருக்குன்ற நான்.
சார். அப்படித்தானே சார் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அவங்க எப்படி நான் கேட்டேன் தெரியலன்னு சொன்னால் அப்போ நீங்கள் உங்கள் அந்த பகுதியிலே நீங்கள் இல்லைன்னு அர்த்தம். ஒருத்தர் வந்து ஒரு கருணாபுரன்ற பகுதியில் முப்பத்தஞ்சு வருஷமா வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறாருன்னு சொன்னால் அந்த கள்ளச்சாராயம் காசு வந்து எனக்கும் அவருக்கும் தொடர்பு கிடையாதுங்கன்னு சொல்லலாம், சொல்ல முடியும். ஆனால் எனக்கு தெரியவே தெரியாது சொல்ல முடியுமா? இப்போ அதானே நடக்குது.
சார். அந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப பணக்காரவங்க கைக்கெல்லாம் போய் கிடைக்கல, ஒரு எளிமையான.
நான் எனக்கு பாருங்க, நான் இப்போ நானே ஒரு பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் நீங்களே இருக்கிறீங்கன்னு சொன்னா நிச்சயமா அந்த பகுதி கம்ப்ளீட்டா மொத்தமா உங்களுடைய வந்து கவனத்துல உங்களுடைய உங்களுடைய கண்காணிப்புல இருக்கும், இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
எனக்கு தெரியவே தெரியாது சொல்லணும். எதிர்கட்சிகள் என்ன செய்யறாங்கன்னு தெரியும், எந்த இடத்துல எந்த பகுதியில் யார் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியும், இந்த இடத்துல என்ன குற்றம் நடக்குது, இந்த இடத்துல என்ன குற்றம் நடக்குது தெரியும், பகுதியில் என்ன நடக்குது, ஒரு அசம்பாவிதம் நடந்தால் கூட தெரியணும்.
ம் கண்டிப்பா சார். அது அந்த ஏரியா ஆட்டோ டிரைவருக்கே தெரியும் சார்.
அதைத்தான் நான் சொல்றேன்.
அந்த ஆட்டோ ஓட்டுறவன் இந்த இடத்துல டீ கடை இருக்கு, இந்த இடத்துல இந்த விஷயம் இருக்கு, இங்க இந்த திருடன் நிப்பான், அது வரைக்கும் ஆட்டோக்காரனுக்கே தெரியும் சார்.
அப்போ இருங்க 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 இப்போ நான் ஒரே ஒன்று தான் கேட்குறேன் கடைசியா. இப்போ உங்களுக்கு அந்த பகுதியில் தெரியவே தெரியாது, அவர் கள்ளச்சாராயம் காய்ச்சறதே தெரியாதுன்னு சொல்றீங்கல்ல, அது நம்ப முடியல. நீங்க தொடர்பு இருக்குன்னு நான் சொல்லலாமா? மீண்டும் கூட நான் சொல்றேன், இந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் போய் அவர் காய்ச்ச சொன்னாருன்னு கூட நான் சொல்ல, ஆனா தெரியாதுன்னு சொன்னா அப்ப நீங்க அந்த பகுதியிலே இல்லைன்னு அர்த்தம்.
கண்டிப்பா சார். எனக்கு தெரியாதுன்னு சொல்றதை நம்ப முடியல.
இப்போ நாளைக்கு நான் கேட்குறேன்னு கேட்டேன்னா வந்து நாளைக்கு ஒரு தேர்தல், இப்போ நான் கேட்குறேன் ஒரு பை எலெக்ஷன்
சார், ஒட்டு மொத்தமா ஒரு இடத்துல இருபது முப்பது பேரை வச்சு எரிக்கிறாங்க, அதுல பார்க்க முடியுதா சார்?
அது இல்லை இல்லை அதுதான் நான் சொல்றேன். இதெல்லாம் இந்த கொடுமைகள்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா நான் கேட்குறேன், நான் இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டேன், ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கவனத்தில் வந்து இந்த கலாச்சாரம் வந்து என் கவனத்துக்கு வந்து இதை நான் பல முறை புகார் கொடுத்துருக்கிறேன்.
குழந்தைங்க எல்லாம் அழுகுறாங்க.
சட்டமன்ற உறுப்பினர் புகார் தர முடியும், ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்ட போய் புகார் தர முடியும். நடந்திருக்கா? நடக்கலை. இல்லை யாருக்கிட்டையாவது தகவல் தெரிவிச்சிருக்கீங்களா? எங்கேயாவது புகார் கொடுத்துருக்கீங்களா?
இல்ல.
யாருமே பண்ணவே இல்லை. எதிர்கட்சி கூட பண்ண எதிர்க்க சொல்கிறாங்க சட்டமன்றத்தில் நாங்கள் அந்த கேள்வி எழுப்பணும் அதெல்லாம். ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ஒரு நான் இந்த மூன்றாண்டு காலம், இந்த இரண்டாண்டு காலத்தில் ஏதேனும் புகார் வந்து பதிவாயிருக்கா? அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், புகார் பதிவாயிருக்கான்னு கேட்குறேன் நான். நீங்கள் நீங்கள் மாவட்ட கா காவல் கண் கண்காணிப்பாளருக்கு நீங்கள் புகார் புகார் அனுப்பினா, நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியருக்குன்னு நீங்கள் புகார் அனுப்பினா, காவல் நிலையத்தில் போய் நீங்கள் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கீங்களா? எழுத்துப்பூர்வமாக ஒரு புகார் கொடுத்ததை காட்டுங்க.
நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, அழுத்தம்னு ஒரு விஷயம் சொன்னீங்க, பவர், அங்க யாரோட பவர் யாரோட கண்ட்ரோல் இருக்கு, அதனால பயப்படுறாங்க மக்கள்.
ஏன்னா அதனால தான் நான் சொல்றேன், நீங்க பாருங்க அந்த இடத்துல முப்பது இருங்க இப்படி எடுத்துங்க, நீங்க இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, நீங்க ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் வந்து ஒருத்தருக்கு வந்து அங்க கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்கன்னு நடக்குது.
நார்மல் மக்கள் பயப்பட தானே சார் செய்வாங்க.
அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் நீங்க பாருங்கம்மா, மனசாட்சியோட பாருங்க, யோசிச்சு பாருங்க, அவங்கெல்லாம் வந்து எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க, தோற்றத்தை பாருங்க.
அடிமையா தான் சார்.
அடிமை இல்லை, ஒரு ஏழ்மையா இருக்குது. ஏழ்மை தெரியுதா இல்லையா?
சார் செத்தவங்க எல்லாருமே ஏழ்மையானவங்க தான் சார், அன்றாட காட்சி தானே சார்.
வீட்டு செத்தவங்களே இருங்க, ஆஹா நீங்க செத்தவங்களே, நீங்க செத்தவங்க அடுத்தது அவன் கொழுத்து போய் குடிச்சான் வந்து செத்து போயிட்டான்றது கூட நம்ம சொல்லிட்டு போக முடியும் போற போக்கில். நம்ம அப்படி சொல்லலை, அப்படி சொல்லவும் முடியும்.
கண்டிப்பா.
ஆனால் நான் கேட்குறேன்னா, கைது செய்யப்பட்டவங்கள பாருங்களேன், முப்பத்தஞ்சு வருஷமா வந்து கள்ளச்சாராயம் காசுறான் அந்த இடத்துல எப்படி இருக்கிறான் பாருங்க.
ம். கன்றுக்குட்டி அவர் பேரு. ஆஹ் கன்றுக்குட்டி.
பேரே கண்ணுக்குட்டி தான், சரிங்களா?
ஆஹ்
பசுமாடுன்னு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, கண்ணுக்குட்டி தான். எப்படி இருக்கிறான்னு பாருங்க,
ஆமா சார்.
எப்படி ஏழ்மை இருக்கா இல்லையா? அவங்க வீடை பாருங்க, அந்த வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் அந்த கூரை தான் போட்டிருக்கு, சிமெண்ட் ஷீட் சிமெண்ட் ஷீட் போட்ட, அதுக்கப்புறம் ட்ரம்.
எல்லாமே ட்ரம்ல வச்சிருந்து.
அது வீட்டில் ஏதாவது ஒரு பெரிய ஒரு ஒரு பக்கட்டம் இருமா, நான்
சார் ஒரு ஒரு விஷயம் சார், இவ்வளவு நாள் அதை கண்டுபிடிக்காதவங்க எப்படி சார் ஒரு மூணு நாள்ல வந்து முந்நூறு லிட்டரு சாராயத்தை கண்டுபிடிக்கிறாங்க?
அது இல்லைம்மா, நான் தான் சொல்கிறேம்மா, இப்போவும் சொல்கிறேன், இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள், நான் சொல்கிறது வந்து மாவட்ட அளவில் நீங்கள் போனீங்கன்னா, இது ஒரு பக்கம் வந்து டாஸ்மாக் ஒரு பக்கம் இருந்தாலும் சரிங்களா, சாதாரண கூலி தொழிலாளிங்க நீங்கள் சொன்னீங்கல்ல ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குது.
ஆமா.
இதை நூற்றி ஐம்பது ரூபா எவ்வளோ இரநூறுவா எவ்வளோ தெரியாது நமக்கு. இந்த ஒரு குவார்ட்டர் பாட்டில் வாங்கினா ஒரு இரநூறுவா ஆகும் போல இருக்குது, அது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குது. எது சாப்பிட்டாலும் போதை தானே. அதில் வேற அவன் வந்து நல்ல தரமாக தயார் பண்ணி கொடுத்துருக்கான், அந்த சாக்லேட் ஃப்ளேவர்லாம் போட்டு.
தரமா தயார் பண்ணி கொடுத்தா ஏன் இத்தனை பேர் செத்து போறாங்க?
இல்லை அது இல்லைம்மா, அவங்களுக்கு தரமாக இருக்குது, அது அவங்களுக்கு தரமாக வந்து ஆமாம் சாக்லேட் ஃப்ளேவர்லாம் போட்டிருக்கான்ல.
ஆஹ் பிளேவர்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு.
ஒரு ஒரு இப்போ ஏறக்குறைய ஒரு டாஸ்மாக் ஈக்குவலாக வந்து ஒரு டஃப் கொடுத்துருக்கான்.
சார் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது சார். ஆல்ரெடி போன வருஷம் இருபத்தி ரெண்டு பேர் செத்து போனாங்க. இப்ப வந்துட்டு ஐம்பத்தி மூணுன்னாங்க, அறுபதுன்றாங்க. ஆனா உள்ள வந்து நூத்தி நூறுக்கு மேல கணக்கு சொல்றாங்க.
முதல்ல பாருங்க, நான் ஒரு விஷயத்த இதை நான் இதை சொன்னோம்னா எல்லாரும் நம்ம மேலே பாய்வாங்க. ஒரு சில ஒரு சில விஷயங்கள் வந்து சீமானுடைய பார்வையில் நீங்கள் பாருங்கள்.
அடுத்த வருஷம் இது நடக்கும்ல சார்?
ஒரு சில விஷயங்களை புரியுங்க சொல்றது. ஒரு விஷயம் அவர் என்ன சொன்ன கேட்டினா, இது வந்து அந்த பகுதியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இவங்களுக்கெல்லாம் அந்த அதாவது லோக்கல் பாடி இவங்களுக்கெல்லாம் யாருக்கும் தெரியாமலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க மேலே கேளுங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாரு.
கண்டிப்பா சார், கரெக்டா தானே சார் சொல்றாரு. ஆ ஆமா.
சரிங்களா? அந்த ஒரு இதை நான் வந்து நான் முதல்ல நான் தான் அதை பேசுனேனே. ஏன்னா உள்ளாட்சி அமைப்புகள் வந்து அங்கே இருக்கிறாங்க, சரிங்களா?
ம்
அதுக்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க.
ம்
அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்டட் பாடி மேலே ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் தான் அப்போ அவங்களுக்கு தெரியும். இன்னும் மற்ற மாவட்டங்கள் இருக்கிற மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இது ஒரு பாடமாக இருக்கும். இது நம்ம வந்து நம்மளுக்கும் அதில் பொறுப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து சட்டமன்ற உறுப்பினர்லாம் எதுவும் பொறுப்பு இல்லாத மாதிரி இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் சவால் விட்டு பேசுகிறாங்க.
இப்ப சீமான் அவர்களே சொல்லிட்டாரு.
நீங்கள் அன்புமணி கிட்ட சவால் விடுறதோ மற்றவங்க கிட்ட சவால் விடுறதெல்லாம் கிடையாது.
ஆ
நான் சொல்கிறது கேட்டால் உங்களுக்கு வந்து நீங்கள் உடன்படிக்கை, அதான் கேட்டால் நீங்கள் உடன்பட்டீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. இந்த கள்ளச்சாராயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்டட் பாடி எல்லாரும் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது அப்படின்லாம் நான் சொல்லலை.
ஆ
ஆனால் உங்களுக்கு தெரியாமல் நடந்ததுன்னு மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து அன்ஃபிட். அங்கே சட்டமன்ற உறுப்பினர் அன்ஃபிட்.
கண்டிப்பா சார்.
யாரா வேணா இருக்கட்டும், அது கவுன்சிலர் கூட இருக்கட்டும், எனக்கு தெரியாமல் நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு நாளா? இப்போ நீங்கள் சொல்லலாம், ஒரு அசம்பாவிதம் நடக்குது, இது எனக்கு தெரியாதுங்க, நான் சென்னைக்கு போயிருந்தேன், எனக்கு தெரியலன்னு சொல்லலாம். ஆனால் உங்கள் பகுதியில் வந்து காலம் காலமாக ஒருத்தன் கள்ளச்சாராயம் காசிட்டு வரான், அது எனக்கு அதுதான் நானும் சொல்றேம்மா, அதுதான்
சார் அசால்ட்டா சைக்கிள்ல போய் வாங்கிட்டு வருவாங்களா சார்? அந்த லேடி சொல்றாங்க, ஒரு லேடி அழுதுகிட்டே சொல்லுது, என் கணவர் டெய்லி நைட்டு வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு உடம்பு வலிக்கு குடிச்சிட்டு படுப்பாரு, அதே போலதான் வாங்கி குடிச்சிட்டு படுத்தாரு, ஆனா செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுது.
அது அதை தான் நான் சொல்கிறேன்.
ஆஹ்
அதனால என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் இப்போ கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். என்னென்னு கேட்டீங்கன்னா, இது வந்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது வந்து மாவட்ட அளவில் இருக்கிற அந்த கட்சி நிர்வாகி, நான் வந்து திமுக மட்டுமே சொல்லலை, சர்வ கட்சியும் அங்கே இருக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் தெரியாமலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எத்தனை கட்சி போய் வந்து அந்த கட்சியோட அந்த நிர்வாகிகள் போயிட்டு புகார் கொடுத்துருக்காங்க காவல் நிலையத்தில், இங்கே கள்ளச்சாராயம் காசுறாங்க. அப்போ இங்கே எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது, ஆளுங்கட்சிக்கு மட்டும் கிடையாது, எதிர்கட்சிக்கும் பொறுப்பு இருக்குது. இருக்கிற அந்த உதிரி கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நாங்களும் ரவுடி தான் சொல்லிட்டு எல்லாருக்குமே இருக்குது.
கண்டிப்பா.
அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு இருக்குது, அவங்களும் வந்து புகார் பதிவு பண்ணல. அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்கணும். ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பத்து லட்சம் கொடுக்குறதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பத்து லட்சம் பண்ணா இப்போ இது வந்து இங்கே எல்லாருக்கும் ஒரு ஒரு எண்ணம் இருக்குது.
ஆமா, பத்து லட்சம் ரூபாய்.
அந்த எல்லாருடைய எண்ணமும் தனித்தனியாக இருக்குது. ஒருத்தர் கொடுக்கலான்றாங்க, ஒருத்தர் கொடுத்தது ரொம்ப கம்மி தான், அது மட்டும் அது மட்டும் போதுமா அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன் கொடுக்கணும்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
நான் இந்த இடத்துல வந்து கேட்டினா, அரசு வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய கட்சி நிதியிலிருந்தோ அல்லது அவருடைய சொந்த நிதியிலிருந்து கொடுக்க, சொந்தம்னா நான் சொல்ல அவருடைய பர்சனல் அக்கௌண்ட்லேருந்து கொடுக்கல, அரசு திமுக அரசு தமிழ்நாடு அரசு கொடுக்குது.
கொடுக்கல.
அப்போ அரசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நிவாரணம் பண்ணணும். நீங்கள் இதை சொல்லலாம் என்னன்னு கேட்டால் அவங்க மேலாம் நடவடிக்கை, சட்டப்பூர்வமான நடவடிக்கை வேற. இப்போ நீங்கள் க வந்து ஒரு மாவட்ட ஆட்சியரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க, எஸ்பியை வந்து நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, இருக்கிற எல்லா அதிகாரிகளும் ஒரு பத்து பேருக்கு மேலே நீங்கள் நடவடிக்கை, அது வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வமான நடவடிக்கை.
சஸ்பெண்ட் எல்லாருமே
ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து யார் பொறுப்பேற்றுக்குது? ஏன்னா இங்கே வந்து தனிநபருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறதே வந்து அரசு தான் கொடுக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டால் இது ஒரு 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 ஆக்சிடெண்ட்டாக கூட பார்க்கலாம் நீங்கள். அப்போ உடனே ஆக்சிடென்ட்னா இப்போ ஆக்சிடென்ட் எடுத்துக்கலாம், நீங்கள் இவ்வளோ கொடுத்துட்றாங்களா அப்படின்னு சொல்லி சில பேர் அப்படியும் கேட்பாங்க.
கண்டிப்பா சார்.
சரிங்களா சொல்கிறது? ஆனால் இது வந்து அரசு முடிவு பண்ணுது. இந்த பரிகாரம் தொகைன்றது வந்து இந்த நிவாரணத் தொகை என்பது வந்து அரசு முடிவு பண்ணுது. இங்கே தனிநபர்கள் இப்போ ஏன் எண்ணம் கூட இருக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கே இவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கலாம், அஞ்சு லட்சம் கொடுத்தா போதுன்றது கூட என் மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் நிவாரணம் கொடுக்கணும். ஆனால் வந்து இது வந்து சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆக்சிடெண்ட்டாக டெத்து நடந்தால் எப்படி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி கொடுத்துட்டு போயிடலாமே, இதுக்கே இவ்வளோ பெரிய தொகை தரணும்னு கூட இருக்குது. ஆனால் கொடுக்கணும். ஏன்னா அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த குடும்பத்தில் வந்து சம்பாரிச்சிட்டு வந்த ஒரு நபர் வந்து இறந்து போகிறாரு.
இறந்து போறாங்க.
அது வந்து அரசோட அலட்சியத்தால் தான் அவர் இறந்து போறாருன்றது ஒரு பார்வை இருக்கும்போது அப்போ நிவாரணத் தொகை கண்டிப்பாக கொடுக்கணும் தான். ஆனால் இவ்வளோ பெரிய தொகை எதுக்கு கொடுக்கணுன்ற அந்த கேள்வி என் மனசில் இருக்குது. ஒரு சிலருக்கு கேட்டினா தொகையே கொடுக்கக்கூடாது. அவன் வந்து கொழுத்து போய் குடிச்சிட்டு சத்தான்னா அதுக்கே கொடுக்கணும். அவனுக்கு கொடுக்கல. அவன் இதை எடுத்துன்னு போயிட்டு நேராக போயிட்டு சொர்க்கத்தில் போய் ஊர்வசி ரம்பாவோட அவன் டான்ஸ் ஆட போகிறது இல்லை. இந்த பணம் அவனுக்கு போக போகிறது கிடையாது. சரிங்களா? சொர்க்கம் மதுவிலேன்னு சொல்லிட்டு வந்து கமலஹாசன் பாடினார் பாருங்க. சரிங்களா? அந்த மாதிரி அவன் போய் அந்த பணத்தை கொண்டு போயிட்டு அவன் வந்து ஜாலியாக இருக்க போகிறது இல்லை.
பெத்த பிள்ளைகளுக்கும் விட்டு போன பொண்டாட்டி.
பிள்ளைகள் வந்து அந்த குடும்பம் அந்த பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிர்கதியாக நிற்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு ஆதரவு தான் இது.
கண்டிப்பா சார்.
பெரிய என்னை கேட்டால் அந்த பத்து லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வழியில் போயிடும் பல குடும்பங்களுக்கு. அது உருப்படியான செலவு பண்ணால் பரவாயில்ல. என்னை கேட்டால் அது உரு உருப்படியான செலவு செய்கிற மாதிரி கூட இந்த அரசு ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஒரு காப்பீடு திட்டத்தில் போட்டிருக்கலாம், அல்லது அவங்களுக்கு மாதம் மாதந்தோறும் ஒரு தொகை கிடைக்கிற மாதிரி கூட அவங்களுக்கு பண்ணியிருக்கலாம், இல்லை பிள்ளைகளுடைய படிப்பு இருக்கலாம்.
படிக்கிறது
அதெல்லாம் யோசிக்க டைம் கிடையாது அந்த அளவுக்கு.
சார்.
இமீடியட் இருங்க.
இன்னொன்னு அதுல ஏத்துப்பாங்களா சார்?
ஏன்னா ஏன்னா அப்படி இல்லை, ஏன் அந்த இமீடியட்டாக ஒரு பத்து லட்சம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் மேலும் மேலும் பிணங்கள் உயிர்கள் பலியாகும் போது இன்னும் ஒரு கொந்தளிப்பு வந்து ஏற்படும்.
சார் இன்னைக்கு வரைக்குமே உயிர்கள் பலியாயிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமாம், அது அடங்கணும். இப்போ பாருங்க, முதல்ல அந்த வேகம் இருந்துச்சு.
ஆமா,
எப்படி அந்த முதல்ல அந்த வேகம்னு கேட்டால் எப்படியாவது காப்பாற்றிடுங்கன்ற அந்த வேகம் வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் பார்த்து மெதுவாக செய்யுங்க ட்ரீட்மெண்ட்ன்ற அளவுக்கு ஆயிடுச்சியா? ஏன் பணம் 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 பாதாளம் வரைக்கும் பாயும்.
பணம் பேசுது.
எப்போ சொன்னாங்க இதை நமக்கு?
அந்த காலத்துலயே சொல்லு நிறைய பேர் சொன்னாங்க.
எப்போ சொல்லியாச்சு, எப்போ சொன்னாங்க தெரியாது. பணம் வந்து பாதாளம் வரைக்கும் போகும், யமலோகம் வரைக்கும் பாயாது, பாதாளம் வரைக்கும் பாயும். அதனால கேட்டால் இப்போ முதல்ல ஆவேசமாக ஓடி போய் டாக்டர் எப்படியாவது என்னோட கணவரை காப்பாற்றிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் பார்த்து மெதுவாக செய்யுங்க டாக்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் மெதுவாக செய்யுங்க, எப்படியாவது காப்பாற்றுங்க, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இது எப்படி மாறுச்சு? அந்த ஆவேசம் ஆக்ரோஷம் எங்கே போயிடுச்சு? பணம் பணம்.
கண்டிப்பா சார்.
இங்கே வந்து பணம் எல்லாரையும் பிரித்து போடுறதுமா. இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ இதுலேயே மாற்று கருத்து இருக்க. பணம் கொடுக்குறவங்க கேட்டால் பத்து லட்சம் ஜாஸ்தின்னு சொல்கிறான். ஒரு சிலர் கேட்டால் வந்து அவங்களுக்கு ஆக்சிடென்ட் எடுத்துக்கலாம் இவ்வளோ கொடுக்குறாங்களா, அப்படி கொடுக்க வேண்டியது தானே.
ஆமா, குடிச்சிட்டு வீம்ப அவங்களா குடிச்சு செத்து போனதுக்கு எது கொடுக்கணும்னு கேக்குறாங்க.
ஆமாம், எங்கள் பணத்தை எங்க எங்கள் பணத்தை எடுத்துக்க ஏன் கொடுக்குறீங்க, நாங்கள் குடிக்காதவங்க பணத்தை எடுத்து குடிக்கிறவங்க எடுத்துமே கொடுக்குறீங்க அப்படின்னு ஆயிடுது.
ஆஹ் ஆமா,
இன்னும் கொஞ்சம் குடிக்க மாட்டாங்களா, இனிமேல் போயிட்டு கள்ளச்சாராயம் குடிக்க மாட்டாங்களா, அப்படியே வருது. இங்கே எல்லாருக்கும் இது எதையுமே நான் இதை எதையுமே தவறுன்னு சொல்ல முடியாது.
திமுக அரசு தனியா காசு கொடுக்க வேண்டியது, ஏன் மக்கள் காசு எடுத்து கொடுக்குறாங்கன்னு கேக்குறாங்க.
இது எதையுமே தவறு. இப்போ இங்கே எல்லாரும் தனிநபர்களுக்கும் ஒரு தனித்தனி எண்ணங்கள் இருக்குது. இந்த எல்லா தனிநபர்களும் சேர்ந்து தான் ஒரு அரசு.
கண்டிப்பா. ஆமா,
இப்போ தனிப்பட்ட எண்ணங்கள் கூட மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கலாம். இது உனக்கு அந்த மாதிரி வந்து குடிச்சு இது மாதிரி செத்து போயிட்டாங்களே, டாஸ்மாக்கில் போய் குடிச்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே இருக்காதே, இருக்குமா இருக்காதான்?
கண்டிப்பா சார்.
இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முறைப்படுத்தப்பட்ட வந்து ஒரு ஒரு சரக்கு விற்கும்போது டாஸ்மாக்கில் இவனுக்கு ஏன் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை குடிச்சு அரசு கெட்ட பேர் சொல்லுங்க.
சார் அப்ப அந்த இடத்துல காய்ச்சறவங்களை காய்ச்ச விடாம தடை பண்ணிருக்கணும்ல சார்.
அதுதான்மா, அதுதான் சொல்கிறேன்.
பண்ணியிருந்தா இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்காதுல்ல.
இப்போ என்ன இருக்கும்னு கேட்டால் இந்த அரசு நிர்வாகம் வந்து, அதான் அரசு நிர்வாகத்தில் இருக்க இவனுங்கெல்லாம் நம்மளை இப்படி காலை வாரிட்டானுங்க இப்படி அப்படின்னு கூட நினைக்கலாம். தனி இங்கே எல்லாருக்கும் தனித்தனி எண்ணங்கள் இருக்குது.
கண்டிப்பா.
கலைஞர்லாம் வந்தால் இருந்தால் இந்த பத்து லட்சம் கொடுத்துருப்பாரோ சந்தேகம். இது வந்து ஜெயலலிதா பாணி. இது என்னை கேட்டால் என்னை கேட்டால் ஜெயலலிதா அவருடைய பாணி தான் இது.
கண்டிப்பா.
கலைஞர் இருந்தால் இந்த பத்து லட்சம்லாம் கொடுக்க மாட்டார், கொடுப்பாரு, ஒரு ரெண்டு லட்சம் கொடுப்பார், அவ்வளோதானே தவிர இந்த பத்து லட்சன்றதெல்லாம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்லாம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் வந்து வழங்கப்பட்டது தான்.
ம்.
அந்த பாணியில் தான் இப்போ இவங்க போகிறாங்க. ஏன்னா மணி is always ultimate, கரெக்டுங்களா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
எல்லாத்துக்கும் மாற்று இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கணவனை பிரித்து பணம் பிரித்து போடுது பணம், சரிங்களா?
ஆ.
அப்பா அம்மாவை பிரித்து போடுது, பிள்ளைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெற்றோர்களையும் பிரித்து போடுது, கணவன் மனைவி பிரித்து போடுது, எல்லா வகையிலும் பிரித்து போடுது. ஆனால் அதே பணம் தான் எல்லாரையும் சேர்க்கவும் வைக்குது.
எல்லாரையும் சேர்க்கும். கண்டிப்பா சார்.
இப்போ புரியுதுங்களா பணத்தோட வலிமை என்னன்னு சொல்லிட்டு? அதுக்காக நான் பணத்துக்கு தூக்கி பிடிச்சி பேசவே இல்லை. ஆனால் காலம் அப்படி இருக்குதுன்றதான் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா சார்.
பிரிக்கவும் செய்யும், சேர்க்கவும் செய்யும்.
கண்டிப்பா சார்.
அதனால் வந்து என்னென்னா இது வந்து இந்த இந்த இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இப்போ இந்த மாதிரியான இந்த ஒரு அறுபது பேர் செத்து போயிட்டாங்கன்றதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அப்படி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களே மறந்துடுவாங்க. யாரையும் மறந்துடுவாங்க, யாரும் மறந்துடுவாங்க.
ஞாபகம் இருக்காது. அடுத்த வாரம் மறந்துடுவாங்க சார்.
அந்த நபர் அந்த கிராமத்திலே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அவங்களே மறந்துடுவாங்க.
அதுதான் சார் சொல்றேன். கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த பத்து லட்சம் அங்கே வேலை செஞ்சுருக்கோம்.
கண்டிப்பா.
அந்த பத்து லட்சம் சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க, சில பேர் அது வந்து ஒரு என்ன சொல்லுங்க, அது வந்து ஒரு காலம் மாற்றிடும்.
கண்டிப்பா சார்.
இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணமானதுன்னு கேட்டால் அவங்களுடைய குடும்பங்களில் பல குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம்.
கண்டிப்பா.
பணம் செய்யும் அந்த வேலையை. இறந்து போன துக்க நிகழ்ச்சி தான் சொல்லுவாங்க, மனுஷன் இப்படியெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாரே அப்படின்வாங்க.
கண்டிப்பா சார்.
அரசு கொடுத்தா சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பா.
இறந்து போனவர் வந்து மகா எதிர் வீட்டிலே ஒரு வார்த்தை வரும், எதெல்லாம் எதிர் வீட்டிலே ஒரு வார்த்தை வரும், நீ என்ன இருக்கிற இரநூறுவா கொண்டு போய் கொடுத்து சம்பாதிக்கிற முந்நூறுரூவாயில் இரநூறுவா அந்த மனுஷன் பாருங்க.
மக்கள் கொடுத்துருக்காங்க சார். சண்டையில கூட சில பேர் பேசுவாங்க, இருக்கிறத விட நீ அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து கூட போயிருக்கலாம், எனக்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைச்சு.
இல்லை இல்லை அந்த மனுஷன் அப்படிலாம் அப்படிலாம் சொன்னால் இங்கே கொச்சப்படுத்துகிற மாதிரி இருப்பாங்க, கொச்சப்படுத்துகிற மாதிரி சொல்லுவாங்க.
இல்ல சார், அப்படிதான் பேச.
இப்படி சொல்லுவாங்க என்னன்னு கேட்டா, நீ என்ன இருக்கிற டாஸ்மாக்கில் போயிட்டு முந்நூறுரூவா சம்பாதித்தா இரநூறுவா கொடுத்து குடிச்சிட்டு நூறுரூவா கொண்டாந்து கொடுக்குற அந்த மனுஷன் எவ்வளோ பொறுப்பாக மனுஷன், முந்நூறுரூவா சம்பளத்தில் ஒரு ஐம்பது ரூபா போய் கள்ளச்சாரத்தை குடிச்சி அதன் மூலமாக அந்த குடும்பத்துக்கே ஒரு விளக்கேற்றி வச்சிருக்கிற ஒரு சுபிட்சமாக வாழ வச்சு போற, நீ என்ன இருக்கிறிய அப்படின்லாம் சில பேச்சுக்கள் வரும்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ஏன்னா பணம் அதான் சொல்லுவாங்க தெரியுமா, பணம்டா பணம் சொன்னாங்களே, அதனால தான் அன்றைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க.
காசு
பணம் பாதாளம் வரைக்கும் பாயிரம் சொன்னவங்க யாரும் எமலோகம் வரைக்கும் பாயிரம் சொல்லவே இல்லையே.
பாயாது.
இல்லைன்னா காப்பாற்றிடுவாங்க. மிகப்பெரிய ஆளுங்கெல்லாம் பணம் வச்சிருக்கலாம்னு கேட்டால் இங்கேருந்து எமலோகத்தில் தூக்கி அடித்து காப்பாற்றிடுவான்.
கண்டிப்பா சார், நம்மளுக்கே நம்மளை பிடிச்சவங்களை காப்பாத்திர மாட்டோம்.
ஆ அதுதான் சார். ஆனால் அங்கே எமலோகம் வரைக்கும் பாயாது பணம், ஆனால் பாதாளம் வரைக்கும் பாயுது.
கண்டிப்பா. தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றிம்மா.